வாக்காளர்
ஆ, இது ரிப்பேர் போல தான். அது என்ன நல்லா பாரு, படி.
வாக்காளர் அழைப்பிதழ். வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பதினாறு பதினான்கு பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் பதினைந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது வரை அரசு விடுமுறை நாட்களில் நீங்கலாக அனைத்து வேலை நாட்களிலும் வாக்காளர் பதிவு அலுவலக அலுவலர் மற்றும் அலுவலகம் மற்றும் உதவி வாக்காளர் பதிவு அலுவலர் அலு உங்கள் பெயரை சேர்த்தல், நீக்கம் செய்தல் மற்றும் திருத்தம் செய்யும் பணிகள் நடைபெற உள்ளது. தங்களது குடும்பத்தில் அல்லது அருகில் வசிப்பவர்களிடம் தகுதியானவர்கள் வாக்களிக்கும் உரிமையை பெற அவர்களை வாக்காளர்களாக பதிவு செய்ய தங்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாக்காளர் வசதிக்காக அவர்களது குடியிருப்பு பகுதிக்கு அருகில் உள்ள ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையத்திலும் பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபது மற்றும் பதிமூணு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபது ஆகிய நாட்களில் உங்கள் படிவங்களை சிறப்பு முகாம்கள் நடைபெற வருகிறது. படிவங்கள் வழங்கி பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை பெற்றுக் கொள்ளவும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகிறது.